அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப ஒரு சிந்திக்க வேண்டிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வினை எப்போ குறையும் அப்படிங்கிறது பல பேத்துக்கு உள்ள பெரிய கேள்வி. அதுக்கு கர்மா அப்படிங்கிற அந்த விஷயத்தை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ உடலுக்கு ஒரு நோய் வருகிறது, அதை நோய் என்றே வைத்து கொள்ளுங்கள். இப்போ அந்த நோயை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளடைவில் ரொம்ப பெரிதாகி இந்த உயிருக்கு பெரிய பிரச்சனையாகிவிடும். அதற்கு வந்துட்டு மாற்று வழி எதுவும் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா மருந்துகள் இருக்கிறது. அதை எடுத்துக்கும் போது அதனுடைய தீவிரம் குறையும், சரி கூட ஆகும் சில நேரத்தில். இந்த உதாரணத்தை மனசில் வச்சுக்கோங்க. நம்ம கர்மா அப்படின்னு எந்த இடத்துல எல்லாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கர்மா என்பது உண்மை அப்படின்னா இருக்குது அப்படின்னு தான் நம்மளும் சொல்லுவோம். அதை எப்போ எல்லாம் சொல்லுவோம்னா, நம்மளால் எப்போ முடியலையோ, என்னால் இதை செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் அதிலிருந்து நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் கர்மா அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்துவாங்க. இது குற்றச்சாட்டு இல்லை, ஆழ்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. இது எந்த இடத்துல வேணாலும் பொருத்தி பார்க்கலாம். இப்போ ஒரு வினை நடக்கிறது, ரொம்ப கடினமான சூழ்நிலையை நாம் எதிர்கொள்கின்றோம். அப்படி எதிர்கொள்கின்ற சமயத்தில் நம்மளால் முடியல அப்படிங்கும் போது எல்லாம் விதிப்பா, எல்லாம் கர்மாப்பா, சரி போ அப்படின்ட்டு போகிறோம் இல்லையா? அப்படி அங்கே வந்து நகரக்கூடாது. ஏன்னா உண்மையாகவே கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நன்றாக வாழ்தல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கஷ்டம் வரும், கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்பை இறைவன் பக்கத்திலேயே வச்சிருப்பார். இப்போ அதை நம்ம சரியாக வந்துட்டு தேர்ந்தெடுக்கணும் அந்த இடத்துல. அதை தேர்ந்தெடுக்கும் போது இப்போ இருக்க கஷ்ட நிலை அப்படிங்கிறது கொஞ்சமாக மாறும். அப்படியே படிப்படியாக போயிட்டு இருக்கோம். முன்னாடி சில வாய்ப்புகள் இருக்கும். அந்த வாய்ப்பில் நம்ம எதை தேர்ந்தெடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் நன்மையும் தீமையும் அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம புத்திசாலித்தனமாக விழிப்புணர்வு நிலையில இருந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை ரொம்ப அழகாக நகர்த்தி போகும். தெளிவாக தெரிஞ்சுக்கணும். கர்மான்ட்டு எல்லாத்தையும் தூக்கி அது மேலே பழிய போட்டக்கூடாது. நம்ம 3 வேளை சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு கடினமாக உழைக்கணும். என்னோட கர்மா நான் உட்காந்துக்கிட்டே சாப்பிடணும்னு இருக்குது, ஒருத்தர் கையை எதிர்பார்த்துக்கிட்டே சாப்பிடணும்னு இருக்குன்னா சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அது ரொம்ப தவறான விஷயம். நம்மளால் உடல் அளவில் முடியுது, நம்மளால் உழைக்க முடியும் அப்படின்னா என்னதான் உட்கார வச்சு சாப்பாடு போட்டாலும் நம்ம அந்த இடத்துக்கு தேவையான வேலையை செஞ்சிடணும். அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ கர்மம் இறைவன் விதித்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு மருத்துவராகணும் அப்படின்னு இறைவன் விதித்திருக்கிறார் அப்படின்னா அது உங்களுக்கான வேலை. அந்த வேலையை நீங்கள் எப்படி செய்யறீங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அதை வந்து ஆத்மார்த்தமாக விழிப்புணர்வு நிலையில் அந்த மருத்துவர்னா என்ன அப்படிங்கிறத உணர்ந்து செய்யும் போது அதில் நீங்கள் வந்துட்டு ஒரு பெரும் புகழை அடைகிறீர்கள், ஒரு உச்சத்தை அடைகிறீர்கள். அது இறைவன் கொடுத்த வேலை இருந்தாலும் அதில் சிறந்து விளங்குகிறீர்கள் என்றால் அது நீங்கள் எடுத்த முடிவு, சமய சந்தர்ப்பத்திலே நீங்கள் எடுத்த சரியான முடிவு அப்படின்னு வச்சுக்கலாம்.
அதே ஒருத்தர் மருத்துவராகிறார், எந்த வேலையும் செய்யலை, அப்படியே வந்துட்டு தனது வாழ்க்கையை ஓட்டுகிறார் அப்படின்னா சாதாரணமாக மருத்துவர் அப்படிங்கிற அந்த கர்மா அவருக்கு வினை அப்படிங்கிறது அவருக்கு வந்திருக்கு, அதை செயலாற்றுகிறார். ஆனால் சிறப்பாக அவரால் எதுவும் செய்யலைன்னா காரணம் என்ன? அவர் எந்த முடிவுகளையும் தேர்ந்தெடுக்கவில்லை, எந்த இடத்திலும் சரியாக வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளவில்லை. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, தனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தணும், மற்றவங்களுக்கான வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடாது. தனக்கு விதிக்கப்பட்ட அந்த வினை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அப்போ நமக்கு முன்னாடி பல கேள்விகள் எழும், இதை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதான்னு அதை ஆழ்ந்து யோசித்து நம்ம சரியான முடிவெடுத்து பயணிக்கும் போது அந்த வாழ்க்கையானது அருமையாக நகரும். உண்மையாகவே கர்மா அப்படிங்கிறது விழிப்புணர்வு நிலையில நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நல்லவை கெட்டவை எல்லாமே இங்கே இருக்கும். கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு நம்ம இருந்துட முடியாது இல்லையா? ஏன்னா வாழ்க்கையில கெட்டது நடக்குது, அதுக்காக அந்த இடத்துலயே உட்காந்துடுறோமா? ஒரு இழப்பு நடக்குது, அந்த இடத்துலயே உட்காந்துடுறோமா? இதெல்லாம் கர்மா அப்படின்ட்டு அதை வேணா கழிச்சு கட்டிட்டு போகலாம். ஒரு இழப்பு நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது, இது எல்லாத்தையும் நாங்கள் கழிச்சு கட்டலாம். ஆனால் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழி உங்கள் கண்ணுக்கு தெரியும். அந்த வழியை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த வழியின் காரணமாகவே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பெரும் இன்பம் உண்டாகலாம் அல்லது சந்தோஷம் உண்டாகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அந்த இடத்துல சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும், கர்மா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி வாழ்க்கையை தட்டி கழிப்பதில் பயனில்லை. கர்மா என்று ஒரு விஷயம் இருந்தாலுமே கூட, அது விதிக்கப்பட்டதாக இருந்தாலுமே கூட, அதை நாம் வாழ்கின்ற வாழ்க்கையின் மூலமாக மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. ஏன்னா இறைவன் இதுதான் நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு இடத்துல அடி வாங்குறோம், அவ்வளவுதானே நம்ம வாழ்க்கை, இதுதான் கர்மான்ட்டு அப்படியே உட்காந்துட்டோம்னா உட்காந்துருவோம். ஆனா இதை தாண்டியும் நம்ம முயற்சி செய்யறோம் அப்படின்னா அந்த முயற்சிக்கான பலன் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். ஒருவேளை அது கூட கர்மாவா இருக்கலாம் இல்லையா? கர்மா அப்படின்னா இதுதான் உன்னோட உச்சநிலை அப்படிங்கிறது. அது எப்ப நம்ம அடைய முடியும் அப்படின்னா தொடர்ந்து முயற்சி செய்வதன் காரணமாக, தொடர்ந்து நம் முன்னால் இருக்கின்ற விடைகளை வந்துட்டு சரியாக தேர்ந்தெடுப்பதன் மூலமாக, சரியான விஷயங்களை நாம் தேர்ந்தெடுப்பதன் மூலமாக அந்த கர்மா அப்படிங்கிறத எளிதில் நம்மால் மாற்ற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுல சில பேர் கர்மாவை குறைப்பது எப்படி, கர்மாவை குறைப்பது எப்படி, உங்களுக்கு முன்னால் எல்லா வாய்ப்புகளும் தரப்படும், உங்களுக்கு பொன் பொருள் தரப்படும், நிறைய பணம் காசு தரப்படும், நிறைய வாய்ப்புகள் தரப்படும். உங்க கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களை பார்த்தா நீங்க அவங்களுக்கு உதவி செய்யணும், அவ்வளவுதான். உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்படுற ஜீவராசிகளை பார்த்தா அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அதே போல ஒருத்தர் மனசளவில் காயப்பட்டு இருக்கார் அப்படின்னா அவருக்கு 4 வார்த்தை ஆறுதலாக பேசணும். இந்த மாதிரி நம்மால முடிஞ்ச நல்லவைகளை எல்லாம் ஒருவருக்கு செய்யும் பொழுது நாம் வைத்துக் கொள்ளலாம், நம் கர்மா குறைகிறது அப்படின்னு. கர்மா குறைகிறது அப்படின்னா நம்ம வந்த வேலை குறைகிறது, வினை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம எதுக்காக வந்தோம்? மற்றவங்களை சந்தோஷமா வச்சிருக்கிறதுக்காக வந்தோம். மனதாலையும் சரி, அதே போல நாம் செய்கின்ற உதவிகளாலும் சரி, அவர்கள் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக வந்தோம்.
அப்ப இத்தனை புண்ணியங்களை சேர்க்க வேண்டும் அப்படின்னு இருக்கு அப்படின்னா நம்ம தேடி தேடி ஒவ்வொருத்தருக்கா நல்லதை செய்யும் போது இந்த சமுதாயமும் நல்லா இருக்கும், அதனோடு சேர்ந்து நாமும் நல்லா இருப்போம். அப்ப படிப்படியா தெரிஞ்சுக்கலாம். எப்போ ஒரு ஆனந்தத்தின் உச்சிக்கு நம்ம போறோமோ, உச்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு சந்தோஷம், ஒரு குறிப்பிட்ட அளவு ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது சந்தோஷமா இருந்திருக்கும், இன்னும் 100 பேத்துக்கு செய்யும் போது சந்தோஷமா இருந்திருக்கும், 1000 பேத்துக்கு செய்யும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் போனோம்னா எது செஞ்சாலும் சந்தோஷமே இருக்காது. ஏன் அப்படின்னா இது நான் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். இது இறைவன் கொடுத்தார், கொடுக்க சொன்னார், என் மூலமாக கொடுக்க சொன்னார், என்னை கருவியாக பயன்படுத்தி கொள்கின்றார் அப்படிங்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு உணர்தல் ஒரு மனிதனுக்குள் உண்டாகிவிட்டது அப்படின்னா அவங்க கர்மா குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அவங்க வெறும் கருவியாக மட்டும்தான் செயல்படுவாங்க. நான் என்ற அகங்காரத்துடன் அவர்கள் செயல்பட மாட்டாங்க எந்த விஷயம் செஞ்சாலும். எப்போ ஒரு மனிதன் வந்துட்டு தான் என்ற அகங்காரத்தை விட்டு எல்லாம் இறை செயல், நான் ஒன்றும் செய்யவில்லை, இறைவன் செய்கின்றார், நான் செய்விக்கின்றேன், நான் ஒரு கருவியாக இருக்கின்றேன் என்று எப்பொழுது யார் ஒருவர் உணர்கிறாரோ அப்போதுதான் அவர் கர்மா குறைகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடி மற்ற விஷயங்கள் நிறைய சொல்லப்படும் இல்லையா, அதை வச்செல்லாம் நம்ம கர்மா குறையுதா கூடுதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கணித்து கொள்ள முடியாது. ஒரு தெளிவான மனம், அந்த தெளிவான மனதிற்குள்ளே தெளிவான ஒரு விளக்கமானது ஏற்படுகிறது. அதன் வாயிலாக அன்பே எல்லாம் என்று ஒருவர் உணர்கிறார். தனக்கும் இங்கு நடக்கக்கூடிய எந்த செயலுக்கும் சம்பந்தமில்லை, ஏற்கனவே இறைவன் விதிக்கப்பட்டதை நாம் கருவியாக இருந்து செய்கின்றோம் அப்படிங்கிற ஒரு உணர்தல், தனக்கு முன்னாடி இறைவன் காட்டுகின்ற சில வழிகளிலே சரியான வழிகளை தேர்ந்தெடுத்து செல்லக்கூடிய ஆற்றல், அதுவும் சரியான வழிகளை தேர்ந்தெடுத்து செல்லக்கூடிய ஆற்றல் ஒருவனுக்கு இருக்கிறது அப்படின்னா இறை கருணை பெற்றவர். அப்படி அவர் பெற்றவர் இறைவனை முழுதாக சரணடைந்தவராக இருப்பார். எந்த வினைக்கும் தனக்கும் பொறுப்பில்லை என்பதை உணர்ந்திருப்பார். அவ்வளவுதான் கர்மா குறைகிறது அப்படிங்கிறத அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பற்றற்று வாழக்கூடிய நன்மை. பற்றற்றுன்னு சொன்னாவே குடும்ப குட்டியை விட்டுட்டு போறதுன்ற அளவுக்கெல்லாம் இப்போ நான் அப்படிலாம் கிடையாது. செய்கின்ற செயலுக்கும் எனக்கும் சம்பந்தமும் இல்லை. செய்ய சொல்கிறார், செய்கின்றேன். அதனால இந்த வினை வருதா, அந்த வினை வருதா, அந்த பலன் வருதா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. செய்வதை நல்லதாக செய்வோம், சமுதாயத்திற்கு ஏற்றவையாக செய்வோம், பிறருக்கு இன்னல் இல்லாததாக பார்த்து பார்த்து செய்வோம் அப்படின்னு செய்யக்கூடிய வினைகள் அப்படிங்கிறது எந்த ஒரு மேலும் கர்மாவை சேர்க்காது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும் பொழுதுதான் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிலையை வாழ முடியும் நண்பர்களே. இது சரின்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க. நன்றி, வணக்கம்.